கரூர் துயரச் சம்பவம் முழுமையாக திமுக அரசால் திட்டமிடப்பட்டதோ என்ற சந்தேகம் மக்களிடம் எழுந்துள்ளதாகவும், தங்களின் நிர்வாக தோல்வியை மறைக்க ஆட்சியாளர்கள் முயற்சிக்கின்றனர் எனவும் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக திருப்பூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் பேசியதை நாம் பார்க்கலாம்.
ஆனால் கூட்டம் நடந்திருப்பது கரூர். கூட்டத்திலே திரு விஜய் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி பேசுகின்ற பொழுது ஏற்பட்ட அந்த சிறு சம்பவம் என்பது இப்போது இவ்வளவு பெரிய பூதாகரமாக இத்தனை உயிர்கள் பழிவாங்கி இருக்கக்கூடியதார். கரூர் சம்பவத்தில் தமிழகத்தினுடைய மக்கள், ஒட்டுமொத்த மக்களும் அதிர்ச்சிக்கு உள்ளாகி நிற்கிறார்கள். எல்லாருடைய சந்தேகமும் மாநில அரசை சுற்றிதான் இருக்கிறது. அவசர அவசரமா வெடிய வெடிய முதலமைச்சர் வருகிறார். வெடிய வெடிய வர்றாருங்க. கள்ளக்குறிச்சியில இதே மாதிரி கொத்து கொத்தாக அங்கு மக்கள் கள்ள சாராயம் குடிச்சு இறந்த போது யாருமே போகல. இப்ப மட்டும் ஏன் துடிக்கிறாங்க? நாங்கெல்லாம் காலையில மார்ச் வரைக்கும் போறோம், மாநில தலைவர் மற்ற தலைவர்கள் எல்லாம் விடிய விடிய சிறப்பு அரசாணை மூலமாக அவர்கள் எல்லாத்துடையும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடிஸ் எல்லாம் டிஸ்போஸ் பண்றாங்க. நிறைய விஷயங்கள் இந்த அரசாங்கம் இயங்குகின்ற வழக்கமான விதத்தில் இல்லை என்பதால் இதில் ஏதோ நடந்திருக்கிறது என்கின்ற பலத்த சந்தேகம் தமிழகத்தினுடைய மக்களுக்கு இருக்கிறது. நான் முன்ன சொன்ன மாதிரி நடந்திருப்பது கரூர். சம்பந்தப்பட்ட முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஊர், அவருடைய கேரக்டர். அதனால எல்லாத்துக்குமே ஒரே சந்தேகம், இது திட்டமிடப்பட்ட ஏதோ ஒரு குழப்பத்தை கலவரத்தை உண்டு செய்ய வேண்டும் என்கின்ற விதத்தில் ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது என்பது அத்தனை மக்களும் சந்தேகப்படுகிறார்கள்.